இயேசுவில் பிரியமானவர்களே, இன்று பொதுக்காலம் 13ஆம் ஞாயிறு திருவழிபாட்டில் நாம் பங்கெடுத்து கொண்டிருக்கிறோம். நாம் எல்லோருமே சாண்ட்விச் என்ற ஒரு உணவை நாம் சாப்பிட்டிருப்போம். பார்த்துருக்கீங்களா? கேள்விப்பட்டிருக்கீங்களா? சாண்ட்விச் எப்படி இருக்கும்? ரெண்டு பிரெட்டு, அதுக்கு நடுவில் ஒரு ஸ்டஃப். மார்க்கு நற்செய்தியை சாண்ட்விச் நற்செய்தியாக சொல்வது உண்டு. அதுக்கு ஒரு எடுத்துக்காட்டு தான் இன்றைக்கு நான் வாசித்த வாசகம். சாண்ட்விச் நாம் சொன்னது போல் ரெண்டு பிரெட் இருக்கும், அதுக்கு நடுவில் ஸ்டஃப் இருக்கும், சேர்த்து கொடுப்பாங்க. மார்க்கு நற்செய்தியை பல பகுதிகளை அப்படியாகத்தான் சொல்லுகிறார். இன்றைக்கு நாம் பார்க்கிறோம், மேலே பிரெட், அது முதல் நிகழ்வு. 12 ஆண்டு காலமாய் இரத்த மன்னிக்கணும் யாயிரு என்ற தொழுகை கூட தலைவன் இயேசுவிடம் வருகிறான். அப்படியாக பகுதி துவங்குகிறது. இது மேலே இருக்கக்கூடிய பிரெட்டு போல யாயிர் அவருடைய மகள் நோய்வாய்ப்பட்டிருக்கிறார். இந்த நிகழ்ச்சியை துவங்குகிறார். முடிக்கும்போது எங்கே முடிகிறது? யாயிர் வீட்டினுடைய வீட்டுக்குள் இயேசு செல்கிறார். அங்கே அவருடைய பெண்ணை, அவருடைய மகளை குணப்படுத்துகிறார். நடுவில் இன்னொரு ஸ்டஃப் சேர்க்கப்பட்டிருக்கிறது. அது யாரு? பெரும்பாடுள்ள இரத்த போகக்கூடிய ஒரு பெண். அந்த ஸ்டஃப்பு, அந்த நிகழ்வை உள்ளே சேர்க்கிறார். இதுதான் மார்க்கு நற்செய்தியினுடைய ஸ்பெஷல், ஒரு சிறப்பு அம்சமாக மார்க்கு நற்செய்தியிலே பல விஷயங்கள் அப்படியாக பேசுவார். தொடங்குகிற நிகழ்வு ஒன்று, நடுவில் வேறொரு நிகழ்வை சொல்லுவார். முடிக்கிற நிகழ்வு தொடங்குகிற நிகழ்வோடு அவர் முடிப்பார். மேலே இருக்கிற பெட்டு கீழே இருக்கிற பெட்டு போல நடுவில் வேற ஒரு நிகழ்வு. இன்றைக்கு அந்த நற்செய்தியை நாம் படித்திருக்கிறோம். பிரியமானவர்களே, இந்த ரெண்டு நற்செய்திக்குள்ள நிறைய ஒற்றுமைகள் இருக்கிறது. எனக்கு தெரிந்து அது என்ன புத்தகம் தெரியல, குமுதமாக ராணி புத்தகமாக தெரியல. நான் சின்ன வயசு இருக்கும்போது 6 ஒற்றுமைகள், ஒற்றுமைகளை வேற்றுமைகளா அது வித்தியாசம் பார்த்தீங்களா? 6 வித்தியாசங்கள் அதில் கண்டுபிடிக்க சொல்லுவாங்க. 2 படம் போட்டு இதில் ஒரே மாதிரி இருக்கும், ஆனால் 6 வித்தியாசங்கள் இருக்கும். அது நான்லாம் பார்த்துருக்கேன். இங்கே ரெண்டு பகுதிகளுக்கும் ரெண்டு நிகழ்வுகளுக்கும் சில ஒற்றுமைகள் இருக்குது. அது உங்களுக்கே தெரியும் நினைக்கிறேன். என்னென்ன ஒற்றுமை இருக்குது? முதல் நிகழ்வு ரெண்டாவது நிகழ்வுக்கு, யாயிரு மகள் குணமானதுக்கும் இங்கே இந்த பெண் குணமானதுக்கும் நிறைய ஒற்றுமைகள், ரெண்டு புதுமைகளுக்குள்ளே ஒற்றுமைகள் இருக்குது. என்னென்ன ஒற்றுமை? எடுத்தோடனே நம்பிக்கையா? ஆ, ரெண்டு பேரும் உடல் நலமற்றவர்கள். ஓகே ஓகே, நீங்கள் ஏற்கனவே டைம் நிறைய எடுத்துட்டீங்க. இப்போ தான் நான் பிரசங்கமே தொடங்கியிருக்கேன், 8 மணி ஆயிடுச்சு. ஓகே, அதனால் டைம் வேஸ்ட் பண்ண வேண்டாம். ரெண்டு பேருமே பெண்கள். பெரும்பாடுள்ள நோயாளியும் ஒரு பெண், இறந்து போன அந்த யாயிருடைய மகள் பெண். ரெண்டு பேருமே பெண்களாக இன்றைக்கு குணம் பெற்றிருக்கிறார்கள். ரெண்டு பேருமே 12 வயதுடைய 12 என்கிற எண் பொருந்துவதாக இருக்கிறது. 12 ஆண்டுகாலமாய் இரத்தப்போக்கூடிய பெண், இறந்து போன யாயிர் மகளுடைய வயது 12. இந்த 12 ஆண்டு காலமாய் சுகம் இல்லாமல் இருந்த பெண் நம்பிக்கையோடு வருகிறாள். அதனால் தான் இயேசு அவளை பார்த்து சொல்கிறார், அம்மா உன்னுடைய நம்பிக்கை உனக்கு சுகம் அளித்தது. இங்கே யாயிர் அவருடைய பெண் இறந்து போகிறாள். ஆனால் உறவினர்கள் வந்து சொல்லுகிறார்கள், உம்முடைய மகள் இறந்து போய்விட்டாள். இயேசு அவரை பார்த்து சொல்லுகிறார், நம்பிக்கையை மட்டும் இழந்து விடாதே. நம்பிக்கையை பற்றி இயேசு பேசுகிறார். மூணாவது ஒற்றுமை. நான்காவதாக வேற்றுமை, ஆனால் அதில் ஒரு ஒற்றுமை. இந்த பெண் இயேசுவை தொடுகிறார், அங்கே இயேசு அந்த பெண்ணை தொடுகிறார். தொடுதல் ஒற்றுமையாக இருக்கிறது. நீங்கள் சொன்னது போலவே இறுதியாக ரெண்டு பேரும் குணம் அடைந்தார்கள், சுகம் அடைந்தார்கள். இப்படி ஒற்றுமைகளை பார்க்க முடிகிறது. இந்த ரெண்டு வாசகத்தில் இன்றைக்கு நாம் நம்முடைய வாழ்க்கைக்கு எடுத்துக்கொள்ளக்கூடிய ஒரு சில காரியங்களை நான் உங்களோடு பகிர்ந்து கொள்ள விரும்புகிறேன். முதல் காரியம், இந்த வாசகங்கள், ஏன் முதல் வாசகம் கூட நமக்கு அதை தான் சொல்கிறது. கடவுள் நமக்கு ஒரு ப்ராமிஸ் கொடுக்கிறார், ஒரு வாக்குறுதியை கொடுக்கிறார். மனிதர்கள் அழிந்து போவதற்காக படைக்கப்படவில்லை, மாறாக அழியாமைக்காகவே படைக்கப்பட்டார். இந்த வார்த்தை எங்கே வருது? இந்த வாசகத்தில் எங்கேயோ வருது. நமக்கு என்ன பிரச்சனை? முதல் வாசகத்தில் வருகிறது. கடவுள் மனிதனை அழிவதற்காக, அழிந்து போவதற்காக படைக்கவில்லை, மாறாக அவன் அழியாமைக்காகவே படைக்கப்பட்டார். ஆனால் பொறாமையினால் சாவு உள்ளே வந்தது. சாவு எப்போ வந்துச்சு உலகத்தில்? சாவு எப்போ வந்துச்சுன்னா பொறாமையினால். ஆதாம் ஏவாள் ரொம்ப சந்தோஷமாக இருக்கிறார்கள், கடவுளுடைய பிரசன்னத்திலே இருக்கிறார்கள். ஆனால் சாத்தானுக்கு பிடிக்கலை. நம்ம வாழ்க்கையில் கூட பார்க்கலாம். நம்ம ரொம்ப நல்லா இருந்தோம்னா மற்றவங்களுக்கு பிடிக்காது. ரொம்ப நல்லா இருக்கான் பார்த்தியா அப்படின்னு சொல்லி பொறாமைப்படுவாங்க. சாத்தானுடைய குணம் அது. ஆக சாத்தான் ஆதாம் ஏவாளை பார்த்து பொறாமைப்பட்டது. கடவுளுடைய பிள்ளைகளாக இருக்கிறார்கள், பாவமற்று இருக்கிறார்கள், பாவம் செய்யாமல் இருக்கிறார்கள், கடவுளோடு கடவுளாக பேசி கொண்டிருக்கிறார்கள். எனவே சாத்தானுக்கு பொறாமை வந்தது. அந்த பொறாமையினால் வந்து ஆதாம் ஏவாளை பாவம் செய்ய வைத்தது. அந்த பாவத்தினால் வந்தது சாவு. கடவுள் அவர்களுக்கு வாழ்வை கொடுத்தார், சாத்தான் அவர்களுக்கு சாவை கொண்டு வந்தது. இதான் இன்னைக்கு முதல் வாசல் சொல்லுகிறது. முதல் வாசல் நமக்கு எடுத்துரைக்கிறது, கடவுள் ஒருபோதும் சாவை உண்டாக்கவில்லை. நாம் செத்து போக வேண்டும் என்று கடவுள் நம்மை படைக்கவில்லை. ரொம்ப சாதாரண எடுத்துக்காட்டு வச்சுங்க. எந்த தாயாவது எந்த தகப்பனாவது தன்னுடைய குழந்தையை செத்து போக வேண்டும் என்பதற்காக பெற்றெடுப்பாங்களா? கடைசியில் இறந்து போவது அது இயற்கை. ஆனால் இந்த பையனை இந்த பொண்ணை பெற்றெடுத்து செத்து போயினோம் என்ற ஒரு எண்ணத்தில் ஒரு தாயும் தந்தையும் ஒரு குழந்தையை பெற்றெடுப்பாங்களா? உங்களுடைய அமைதியை பார்த்தா நீங்கள் அப்படி தான் போடுகுது. ஒரு தலை கூட ஆட்ட மாட்டீங்க. பெற்றெடுப்பீங்களா? பெற்றெடுப்பீங்களா? இல்லை. அந்த குழந்தை நலமாக இருக்க வேண்டும், ஆரோக்கியமாக இருக்க வேண்டும், எல்லா திறமைகளும் பெற்றெடுக்க வேண்டும். பிளஸ் பண்ணுங்க ஃபாதர் எங்கள் குழந்தையே என்று சொல்லி வருகிறோம். எதுக்கு? இந்த குழந்தை வாழ வேண்டும். ஒரு சாதாரண தாயும் தந்தையுமாக இருக்கிற நீங்களே உங்களுடைய குழந்தையை பெற்றெடுக்கிற போது இந்த குழந்தை நீடி ஆயுளோடு இருக்க வேண்டும், நல்ல உடல் உள்ள சுகத்தோடு இருக்க வேண்டும் என்றால் எல்லா நன்மையும் பொருந்தே எல்லா நன்மைக்கும் ஆதிகாரணமாக இருக்கக்கூடிய கடவுள் நம்மை எல்லாம் படைத்து செத்து போக வேண்டும் என்று விட்டு விடுவாரா? இல்லை. இதுதான் முதல் வாசகம் சொல்லுகிறது. ஆண்டு ப்ராமிஸ் பண்ணுறாரு, நாம் எல்லாம் இறந்து போவதற்காக படைக்கப்படவில்லை. அப்போ நீங்கள் கேட்கலாம், அப்போ தான் செத்து போகிறோமே, வயதான பின்னாடி செத்து போகிறோமே. நாம் வாழ்வை பற்றி கொண்டிருக்கிற கருத்து வேற, கடவுள் வாழ்வை பற்றி கொண்டிருக்கிற கருத்து வேற. நமக்கெல்லாம் இந்த உலக வாழ்வு தான் வாழ்வாக தெரிகிறது. இறப்புக்கு பின்பு ஒரு வாழ்க்கை உண்டு, வாழ்வு உண்டு அப்படின்னு ஆன்மீக ரீதியாக நம்ம நம்பினாலும் கூட நம்முடைய பிராக்டிக்கலாக ஆலயத்துக்கு வெளியே போன பின்னாடி நாம் என்ன நினைக்கிறோம்? இந்த உலக வாழ்க்கை தான் இறுதியான வாழ்க்கை. ஏதாவது பொங்கல் ஏதாவது சாப்பிட்டு வந்தீங்களோ காலையில்? இல்லை மந்தமாக இருக்கிறீங்க? அதான் இந்த உலக வாழ்க்கை தான் நமக்கும் கடைசி இறுதியான வாழ்க்கை, இதுக்கு மேலே ஒன்று இல்லை என்று நாம் பிராக்டிக்கலாக நம்முடைய நடைமுறையிலே வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். ஆனால் கடவுள் கொண்டிருக்கிற வாழ்வை பற்றி கொண்டிருக்கிற கருத்து என்னவென்றால், இந்த உலக வாழ்வு முற்றுப்புள்ளி அல்ல.
சாவின் வழியாகவே கடவுள் உயிர்ப்பை நமக்கு கொடுக்கிறார், இன்னொரு வாழ்க்கை கொடுக்கிறார். அதை நம்புகிறவர்களுக்கு வாழ்க்கை முடிவு பெறுவது இல்லை. கடவுள் அந்த வாழ்க்கையை சொல்றார். நாம் இந்த வாழ்க்கை மட்டும் நினச்சிட்டு என் வாழ்க்கை முடிஞ்சு போகுது, என் வாழ்க்கை முடிஞ்சு போகுது, நான் செத்து போக போகிறேன், அதுக்கு பின்னாடி ஒன்றும் இல்லை அப்படின்னு நாம் வாழ்க்கை பற்றி அரை குறைவாக நாம் நம்பிக்கொண்டிருப்பதனால் சாவை பார்த்து நமக்கு பயம். பிரியமானவர்களே, ஆண்டவர் கொண்டிருக்கிற கருத்து வாழ்வை பற்றி நாம் என்றுமே அழிவுறுவதில்லை. இதுதான் இன்றைக்கு ப்ராமிஸ். ஆண்டவர் நாம் கொடுக்கக்கூடிய ப்ராமிஸ். நாம் வாழ்வதற்காக படைக்கப்பட்டிருக்கிறோம். அப்போது விண்ணுலக வாழ்வு நமக்கு கிடைக்கணும் அப்படின்னா அதுக்கேற்றாற்போல் இந்த உலகத்தில் நாம் வாழ வேண்டும். இது முதல் செய்தி. கடவுள் நம்மை அழிவதற்காக, நாம் மடிந்து போவதற்காக, செத்து போவதற்காக, ஒன்றும் இல்லாமல் போவதற்காக கடவுள் நம்மை படைக்கவில்லை. மாறாக விண்ணகத்திலே அவரோடு என்றும் நிலையான வாழ்வில் நாம் இருக்க வேண்டும் என்று இறைவன் நம்மை படைத்திருக்கிறார். அதை அவர் நமக்கு கொடுப்பார். அவர் ஏற்ற பிள்ளைகளாக நாம் வாழ வேண்டும். முதல் செய்தி. ரெண்டாவது பிரியமானவர்களே, கடவுள் மேல் உலகத்தை பற்றி மட்டுமே கவலை கொள்கிற கடவுள் அல்ல. மேல் ஒரு உலகம் இருக்கு, மோட்சத்தை மட்டுமே கவலைப்படுகிற கடவுள் அல்ல. அதையும் பற்றி அவர் கவலை கொள்கிறார். ஆனால் இந்த உலகத்திலே நாம் நலமோடு வாழ வேண்டும் என்பதையும் இறைவன் விரும்புகிறார். இந்த உலகத்தில் எப்படின்னா கெட்டுப்போ, இந்த உலகத்தில் நோய்வாய்ப்பட்டு கடை, பட்டினியாக கடை, ஏழ்மையாக கடை, துன்பப்பட்டு கடை, எனக்கு அதை பற்றியெல்லாம் கவலை இல்லை, நீ மோட்சத்துக்கு வந்து சேரணும், அவ்வளோதான் என் வேலை அப்படின்னு நினைக்கக்கூடிய கடவுள் நம்முடைய கடவுள் அல்ல. இந்த உலகத்திலையும் நாம் சந்தோஷமாக மகிழ்ச்சியாக வாழ வேண்டும் என்று விரும்புகிற கடவுள் தான் நம்முடைய கடவுள். அதைத்தான் இன்றைய வாசகங்கள் நமக்கு சொல்லுகிறது. 12 ஆண்டு காலமாய் ரத்த போகக்கூடிய ஒரு பெண், 12 வயதிலே வாழ வேண்டிய வயதிலே இளமை பருவத்திலேயே வாழ்க்கையை முடித்து கொண்ட ஒரு பெண், முடித்து கொண்ட என்றால் இறந்து போன ஒரு பெண், ரெண்டு பேருமே வாழ்க்கை இழந்து வாழ வேண்டும் என்கிற விருப்பத்தோடு இருக்கக்கூடியவர்கள். ஆனால் நோய்வாய்ப்பட்டிருக்கிறார்கள். சாகும் தருவாயில் 12 வயது பெண் தனக்கு உள்ளதெல்லாம் விற்று மிகவும் வறுமைப்பட்ட துன்பப்பட்ட நிலையில் இருக்கக்கூடிய ஒரு பெண். ரெண்டு பேரையும் ஆண்டவர் பார்க்கிறார். ரெண்டு பேரும் ஆண்டவரால் சுகமடைகிறார்கள். இந்த உலகத்தில் இன்னும் நீங்கள் வாழ வேண்டும். இந்த உலகத்தில் நோய் நொடி இல்லாமல் வாழ வேண்டும், வியாதிகள் இல்லாமல் வாழ வேண்டும், உடல் சுகத்தோடு வாழ வேண்டும் என்று இந்த உலகத்திலையும் கூட நாம் நலமாக இருக்க வேண்டும் என்று ஆண்டவர் விரும்புகிறார். பவுலடியார் சொல்கிறார், உங்களுடைய உடல் தூய ஆவியானவர் குடிகொள்கிற ஆலயம், இல்லம். அப்போ நம்முடைய உடல் இந்த உலகத்தில் ஆரோக்கியமாக உடல் உள்ள சுகத்தோடு இருக்க வேண்டும் என்று ஆண்டவர் விரும்புகிறார்.
இன்றைக்கு நம்முடைய உடலை நாம் எப்படி பார்க்கிறோம்? பிரியமான, இதுதான் முதல் செய்தியாக நான் பார்க்கிறேன். கடவுள் இந்த உலகத்திலையும் நாம் சந்தோஷமாக இருக்க வேண்டும் என்று விரும்புகிறார். மறு உலக வாழ்க்கையிலும் நாம் அழியாமல் இருக்க வேண்டும் என்று ஆண்டவர் விரும்புகிறார். அப்படி என்றால் ரெண்டு காரியத்தை நம்ம கவனமாக வச்சுக்கணும். நம்முடைய உடலை குறித்தும் கவனமாக இருக்க வேண்டும், நம்முடைய ஆன்மாவை குறித்தும் கவனமாக இருக்க வேண்டாம். சில பேர் ஆன்மாவை குறித்து ரொம்ப கவனமாக இருப்பாங்க, ஜப வாழ்க்கை, ப்ரேயர் லைஃபு எல்லாம் நான். ஆனால் உடம்பை பற்றி கவலைப்பட மாட்டாங்க, உடலை பற்றி கவலைப்படுவதில்லை. சில பேர் உடம்பை பற்றி தான் கவலைப்படுவாங்க. எழுந்த உடனே கண்ணாடிக்கு முன்னாடி தான் மேக்கப், உடலை பற்றி தான் கவலை, ஆன்மாவை பற்றி கொஞ்சம் கூட பிரச்சனை இல்லை. எப்போ பாவசனை செஞ்சீங்க அது தெரியல ஃபாதர், அது சின்ன வயசில் புது நம்ம வாங்கும்போது, கல்யாணத்துக்கு தெரில, வாங்கணுமா என்னன்னு தெரில. ஆன்மாவை பற்றி கவலைப்படாத வாழ்க்கை, உடலை மட்டுமே கவலைப்படுகிற வாழ்க்கை, ரெண்டுமே தவறு. உடலும் ஆன்மாவும் இறைவன் கொடுத்தது. ஆன்மாவை மட்டும் கடவுள் கொடுக்கல, உடலையும் கடவுள் தான் கொடுத்திருக்கிறார். அதை பத்திரமாக நாம் பாதுகாக்க அழைக்கப்பட்டிருக்கிறோம். இளம் வயதில் நமக்கு தெரிவதில்லை. இளம் வயதில் நம்முடைய உடலை பாதுகாக்க நாம் பார்ப்பது கிடையாது. சமீபத்தில் நடந்து முடிந்த அல்லது நடந்து கொண்டிருக்கிற அந்த வழக்குகள் நடந்து கொண்டிருக்கிற விஷ சாராய நிகழ்வுகள், ஒருவர் தன்னுடைய உடலை எப்படியாக அவர் நினைத்திருக்கிறார் என்பதுக்கு அடையாளங்கள் தெரியும். சாராயம், விஷம் என்பது நமக்கு தெரியும். ஆனாலும் உடலை பற்றி அக்கறை. உங்களுடைய உடல் உங்களுக்கு மட்டும் சொந்தமானது கிடையாது. உங்களுடைய உடல் உங்களுக்கு மட்டும் சொந்தமானது கிடையாது, உங்களுடைய குடும்பத்துக்கு சொந்தமானது. நீங்கள் இறந்து போனால் குடும்பம் பாதிக்கப்படுகிறது. நீங்கள் மட்டும் போயிடல, குடும்பம் பாதிக்கப்படுகிறது. அதுதான் அங்கே நாம் பார்க்கிறோம். அப்போ உடலையும் ஆன்மாவையும் ஆரோக்கியத்தோடு வைப்பது இறைவன் விரும்புகிற காரியம். ரெண்டாவது செய்திக்கு நாம் செல்வோம் மிக சுருக்கமாக. பிரியமானவர்களே, முடிந்து போனதை கடவுள் துவங்கி வைப்பார். இன்னைக்கு இன்ட்ரடக்ஷனில் திருப்பலி முன்னுரையிலே வாசிக்க கேட்டோம். முடிந்து போச்சு, ரெண்டு பேருடைய வாழ்க்கை முடிஞ்சு போச்சு. தனக்கு உள்ளதெல்லாம் விற்று, தனக்கு உள்ளதெல்லாம் செலவழித்து, பல மருத்துவர்களை பார்த்து அவள் இறுதியிலே உடல் குன்றி போனாள், உடல் நலம் குன்றி போயிற்று. அதாவது அவ்வளோதான், முடிஞ்சிச்சு கதை, இதுக்கு மேலே ஒன்றும் கிடையாது. இனிமேல் தன்னுடைய உடலுக்காக செலவு செய்ய ஒன்றும் கிடையாது. செலவு செய்ய மருத்துவர்களும் கைவிடப்பட்ட நிலை, குணப்படுத்த முடியாது கைவிட்டாங்க. அப்போ இறுதியை எங்கே போகணும்? சாவினுடைய விளிம்பு நிலைக்கு தான், சாவினுடைய பள்ளத்தாக்கு. அப்போ அந்த பெண்ணுடைய வாழ்க்கை முடிஞ்சு போச்சு. இங்கே சாகும் தருவாயில் இருக்கக்கூடிய பெண்ணைக்கு சுகம் கொடுக்க வேண்டும் என்று இயேசுவை தேடி வருகிறார் தகப்பன். ஆனால் வீட்டுக்கு போகிற வழியிலே மெசேஜ் வந்துடுச்சு, என்னன்னு சொல்லி இறந்து போயிட்டாள், முடிஞ்சு போயிடுச்சு. அந்த யாயிருடைய மனநிலை எப்படி இருக்கும்? ஒருவேளை நான் அந்த நிலையில இருந்தால் என்னுடைய கோபம் யார் மீது இருக்கும்? நீங்கள் அந்த நிலையில இருந்தால் உங்கள் கோபம் யார் மீது இருக்கும்?
இல்லை, வார்த்தை எனக்கு வரல, காற்று தான் வருது. கடவுள் மீது. ஆமாம், எல்லாத்துக்கும் கடவுள் தான். அவர் தான் காமன், எல்லாத்துக்கும் கடவுள். எனக்கு நான் அங்கே இருந்தால் அந்த 12 ஆண்டு காலமாக ரத்த போகக்கூடிய அந்த பெண்ணின் மீது தான் எனக்கு கோபம் வந்திருக்கும். உன்னால தான் கடவுள் லேட் பண்ணார். புதுமை பண்ணிட்டு சீக்கிரமாக வீட்டுக்கு வந்திருந்தாலும் பரவாயில்ல, நின்று பஞ்சாயத்து வேற பண்ணுறார். யார் என் ஆடையை தொட்டது, யார் என்னை தொட்டது? சீடர்கள் அதுக்கு வேற. இவ்வளோ பெரிய கூட்டம் இருக்கும்போது தொட்டது யாருன்னு கேட்குறீங்களே, நியாயமான ஒரு விஷயம்தான். ஆனால் இயேசு இல்லை இல்லை, என்னை தொட்டது எனக்கு தெரியும், பஞ்சாயத்து நடக்குது. அந்த மனுஷன் துடிச்சுன்னு இருக்கான், சாகும் தருவாயில் என்னுடைய மகள் இருக்கிறார். ஒருவேளை குணப்படுத்தாமல் நேராக போயிருந்தால் குணப்படுத்திருக்க முடியும். என்னுடைய கோபம் அந்த 12 ஆண்டுகாலமாய் துன்பப்பட்ட அந்த பெண்ணின் மீது தான் இருக்கும். உன்னால தாண்டி லேட் ஆயிடுச்சு, இல்லைன்னா இயேசு அங்கே வந்து குணப்படுத்தி என் மகளை காப்பாற்றிருப்பார், கோபம் வந்திருக்கும். யாயிரு பொறுமையோடு இருக்கிறார். எல்லாம் முடிஞ்சு போச்சு, மகள் செத்து போயிட்டாள். எப்படி இருக்கு அந்த தகப்பனுக்கு? அந்த நிலைமையில் இருந்த யோசிச்சா நமக்கு தெரியும், முடிஞ்சு போயிடுச்சு. ஆனால் ஆண்டவர் துவங்கி வைத்தார். அந்த பெண்ணுக்கும் துவங்கி வைத்தார், அந்த மகளுக்கும் வாழ்க்கை துவங்கி வைக்கிறார். இன்னைக்கு பல பேர் உங்களுடைய குடும்பத்தில் முடிஞ்சு போச்சுன்னு இருக்கிறீங்க. முடிஞ்சு போச்சு, என் வாழ்க்கை அவ்வளோதான், என் பிள்ளையினுடைய வாழ்க்கை அவ்வளோதான், என்னுடைய மகளுடைய வாழ்க்கை அவ்வளோதான், என் கணவனுடைய பிஸ்னஸ் அவ்வளோதான், என்னுடைய வேலை அவ்வளோதான், என்னுடைய அலுவலக போயிடுச்சு, வருமானம் போயிடுச்சு, நிம்மதி போயிடுச்சு, சந்தோஷம் போயிடுச்சு, என் குடும்பமே போயிடுச்சு, இனிமே வாழ்வதற்கு ஒன்றும் கிடையாது, செத்து போகிறதை விட வேறு வழி இல்லை என்று நினைக்கக்கூடிய ஒவ்வொருவருக்கும் ஆண்டவர் சொல்கிறார், உன் வாழ்க்கை முடிவுறவில்லை, உன் வாழ்க்கை முற்றுப்புள்ளி இன்னும் வைக்கல, நீயா நினச்சிக்கிற முடிஞ்சு போச்சுன்று. ஆக ஆண்டவர் சொல்கிறார், முடிந்ததையும் கூட நான் துவங்கி வைப்பேன். பிரியமானவர்களே, இந்த ஆலயத்தில், இந்த திருப்படையில் பல பேருடைய வாழ்க்கையில் எதெல்லாம் முடிந்து போய்விட்டது என்று கவலைப்படுகிறீர்களோ, எதெல்லாம் நாம் தொலைத்து விட்டோம், இனிமே வாழ்வதற்கு ஒன்றுமே இல்லை அப்படின்னு சொல்லி நீங்கள் வருத்தப்படுகிறீர்களோ, ஆண்டவர் இன்றைக்கு உங்களுக்கு சொல்கிறார், உன் வாழ்க்கை முடியவில்லை, உன் சந்தோஷம் முடியல, உன் நிம்மதி முடியல, உங்களுடைய வளமை வாழ்வு முடியல, உங்களுடைய பிள்ளையினுடைய வாழ்க்கை முடியல, இன்னும் இருக்கிறது, நான் வழிகாட்டுவேன், நான் தொடங்கி வைப்பேன். பிரியமானவர்களே, ஆண்டவருக்கு நன்றி சொல்லுவோம். ஆண்டவர் துவங்கி வைப்பார். முடியல கவலைப்படாதீங்க, முடிஞ்சு போச்சுன்னு சொல்லி நொந்து போகாதீங்க. ஆண்டவர் இருக்கிறார், துவங்கி வைப்பார். செத்து போன மகளையும் கூட புது வாழ்க்கை கொடுக்கக்கூடிய கடவுள் நம்முடைய கடவுள். முடிஞ்சு போனது போல நம்முடைய பார்வைக்கு இருக்கும், முடிஞ்சு போச்சுன்னு சொல்லி நம்முடைய சிந்தனைக்கு வரும், முடிஞ்சு போச்சுன்னு சொல்லி நம்மை சுற்றி இருக்க எல்லாம் சொல்லுவாங்க, உன்னால் முடியாது, அவ்வளோதான், விடியாது, இயலாது என்று எல்லாமே உன்னை பார்த்து சொல்லுவாங்க. ஆனால் கடவுள் என்ன சொல்கிறார் என்றால், இல்லை, இதெல்லாம் போய், நீ நம்புறது போய், மற்றவங்க சொல்றதெல்லாம் போய், ஆனால் உன் வாழ்க்கையில் கடவுள் இருக்கிறார், நான் உன்னை உனக்கு செய்வேன் என்று வாக்குறுதி கொடுக்கிறார். இது ரெண்டாவது ப்ராமிஸ். முதல் ப்ராமிஸ் என்ன? நல்லது.
இந்த வாழ்க்கை மட்டுமல்ல, இன்னொரு வாழ்க்கை உண்டு. நமக்கு அழியாமை என்பது ஆண்டவர் கொடுக்கிறார். அதான் ப்ராமிஸ். ரெண்டாவது ப்ராமிஸ், இந்த உலக வாழ்க்கையில் முடிஞ்சு போச்சு நீ நினைக்கிறது முடியல, கடவுள் இன்னொரு வழியை வச்சிருக்கிறார். இது ரெண்டாவது ப்ராமிஸ். மூன்றாவதாக இதை சொல்லி நான் நிறைவு செய்கிறேன். இது கொஞ்சம் வித்தியாசமாக நாம் யோசிக்க வேண்டிய ஒரு செய்தியாக பார்க்கிறேன். அதுக்கு முன்னாடி ரெண்டாவது வாசகத்தில் ஒரு செய்தி சொல்கிறார். ஆண்டவர் செல்வராயிருந்தும் அவர் நமக்காக ஏழையானார். பிரியமானவர், சில சமயத்தில் ஆண்டவருடைய கிருபை நமக்கு வேண்டும் என்றால் நாம் சிலவற்றை மற்றவர்களுக்காக இழக்கணும். நம்முடைய கடவுள் எதிர்பார்க்கிறார். பவுலடியார் அதை தான் சொல்கிறார், ஆண்டவர் உங்களுக்காக செல்வராயிருந்தவர் உங்களுக்காக ஏழையானார். அப்படின்னு என்ன அர்த்தம்? ஆண்டவர் செல்வராயிருந்தார், உங்களுக்காக ஏழையானார். அவருடைய செல்வம் என்னாச்சு? ஊதாரி ஜனமா விட்டாரா? பிரியமானவர்களே, அவருடைய செல்வத்தை உங்களுக்கு கொடுத்துட்டு அவர் ஏழையானார். அவருடைய உயிரை நமக்கு கொடுத்துட்டு அவர் இறந்து போனார். அவர் செல்வராய் இருந்தார். அவர் விண்ணுலகிலே செல்வராய் இருந்தார். மனுஷனா வந்தார், மாட்டுக்கொட்டாவில பிறந்தார், படுப்பதுக்கு இடமில்லைன்னு சொன்னார். செல்வராய் இருந்தவர் நமக்காக ஏழையானார். அப்படின்னு என்ன அர்த்தம்? பவுலடி அடுத்து சொல்கிறார், நீங்கள் துன்பத்து உள்ளவர்களை தாங்குங்கள். இன்னைக்கு ரெண்டாவது வாசகம், துன்பத்தில் இருக்கிறவர்களை நீங்கள் தாங்கணும். அப்ப என்ன செய்தி சொல்லுது ரெண்டாவது வாசகம்? நீங்களும் நாமும் வராது, வார்த்தை வராது. சொல்லிட்டா ஃபாதர் இதை கொடுக்க சொல்லிடுவார். நாமும் துன்பத்தில் உள்ளவர்களுக்கு கொடுக்க வேண்டும், கொடுக்கணும். இதுதான் ரெண்டாவது வாசகம் சொல்லுது. அது அதிகமாக பேச வேண்டிய அவசியம் இல்லை. இறுதியாக பிரியமானவர்களே, நம்முடைய ஜெபத்தை நாம் எப்படி பார்க்கணும்? இதை நான் சொல்ல வரக்கூடிய செய்தி. ரெண்டு பேர் இங்கே நற்செய்தியில் வருகிறார்கள். ஒன்று அந்த பெண், இன்னொன்று யாயிர், தொழுகை கூட தலைவன். தொழுகை கூட தலைவன் இயேசுவிடம் வந்து, ஆண்டவரே, அவர் காலில் விழுந்து, ஆண்டவரே, என்னுடைய மகள் சாகும் தருவாரி இருக்கிறார், நீ என்னுடைய வீட்டுக்கு வாங்க, என் பொண்ணும் தலைமையில கை வைங்க, அப்போ அவள் குணமடைவாள். எவ்வளவும் பேசுகிறான், எவ்வளவும் பேசலாம் யாயிர். ஆனால் 12 ஆண்டுகாலமாய் ரத்தம் போகக்கூடிய அந்த பெண் இயேசுவிடம் ஒரு வார்த்தை கூட பேசலை, அமைதியாக இருக்கிறார். பேசினவன் அவனும் அவளுடைய மகளும் குணமடைந்தாள். பேசாமல் இருந்த இந்த பெண்ணும் குணமானாள். இங்கே நம்முடைய ஜெபத்தை கொஞ்சம் யோசிச்சு பார்க்கணும். வள வள வளன்னு ஜெபத்தில் பேசிட்டு இருக்கோம். கோயிலுக்கு வந்து தனிப்பட்ட ஜெபமானாலும் சரி, அல்லது மற்ற குடும்ப ஜெபமானாலும் சரி, ஆண்டவர் ஏதோ நம்ம நிறைய பேசுவதனால் தான் நம்முடைய ஜெபத்தை கேட்கிறார் என்று நாம் நினைக்கிறோம். அப்போ ஜெபம் பண்ணக்கூடாத ஃபாதர், நம்முடைய ஜெபத்தை எப்படி மாற்றிக்கணும்னு நான் சொல்கிறேன். அதாவது மைண்டில் ஒன்று வச்சுக்கிட்டு அப்படியே மனப்பாடமாக ஒப்பிக்கிறது. நம்முடைய வேண்டுதல் கூட அப்படியே மனப்பாடமாக ஒப்பிக்கிறது. நாம் ஜெபம் சொல்கிற போது கூட மனப்பாடமாக ஒப்பிக்கிறது. பிரியமான, நம்முடைய ஜெபம் வார்த்தைகளை கடந்து அமைதியான நிலைக்கு போகணும். இந்த பெரும்பாடுள்ள பெண் ஜெபம் பண்ணவே இல்லை, அதாவது ஆண்டவர்கிட்ட கேட்கவே இல்லை, நம்பிக்கையோடு மட்டும் வந்தார். அவர் தொட்டார். யாயிரு கூட அந்த தொழுகை கூட தலைவன் கூட முதல்ல ஜெபம் பண்ணான். ஆண்டவரை வாங்க, என் வீட்டுக்கு வாங்க, என் மகளுடைய தலைமையில கை வைங்க, என் மகளை குணப்படுத்துங்க, அவன் குணமா சொன்னான். ஆனால் அதற்கப்புறமா விவிலியத்தில் நீங்கள் நற்செய்தி படிச்சீங்கன்னா யாயிரு அவருடைய மகள் செத்து போகிறாள். அப்போ கூட அந்த யாயிர் ஒரு வார்த்தை பேசலை. என்னங்க ஆண்டவரை இப்படி பண்ணிட்டீங்க, என் மகள் செத்து போயிட்டாள், உன்னை நம்பி வந்தனே, எதுவுமே பேசலை. வீட்டுக்கு போகிறாங்க, எல்லாம் கிண்டல் பண்ணுறாங்க, அவள் செத்து போயிட்டா, இப்போ போயிட்டு என்ன பண்ணுறீங்க? அப்பயும் கூட யாயிர் ஒரு வார்த்தை கூட பேசலை, கடைசி வரைக்கும் பேசலை. அவன் முதலில் பேசினான், ஆனால் கடைசியில் அவன் பேசவே இல்லை. நம்முடைய ஜெபங்கள் அப்படியாகத்தான் மாறணும். நாம் முதிர்ச்சி அடையாத வரையிலும் நாம் வார்த்தைகளால் ஆண்டவரிடம் ஜெபிக்கிறோம். முதிர்ச்சி அடைந்த பின்பு நம்முடைய இதயத்தால் ஜெபிக்க வேண்டும். நம்முடைய அமைதி தான் ஜெபமாக மாற வேண்டும். எத்தனை பேர் ஆலயத்தில் வந்து ஒரு 10 நிமிடம் அமைதி